சீக்கிரம் பார்த்துட்டு சொன்னேன்.
இது மூவிருந்தாலியா?
ஆ, மூவிருந்தாளி.
இது ஓ திருக்கச்சம்பட்டி பஞ்சாயத்து, மூவிருந்தாளி அருகே உள்ள இடம். ஆல்ரெடி மூணு போர் போட்டிருக்காங்க. ஆயிரம் அடி அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு போர் கிடக்கு. இது ஒரு போர் அறநூறு அடி, ஒரு இன்னொரு போர் முந்நூறு அடி. மொத்தம் மூணு போர், ஆயிரம் அடி, அறநூறு அடி, முந்நூறு அடின்னு போட்டிருக்காங்க. அங்கே ஒரு மேடு தெரியுது, அது குவாட் சைட்டு. அதனுடைய தொடர்ச்சி தெற்கே இருக்குது. ஸோ இது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் அந்த குவாட் சைட் பெல்ட்டு. அந்த சைடு கண்டிப்பாக தண்ணி நிறைய இருக்கும். இந்த போர் போட்ட இடமே சொல்லுது இது சார்னோகிட் பெல்ட்டு அப்படின்னு. இப்போ நம்ம கிழக்க இருந்து மேற்க நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். இங்கே வடக்க முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் நீரோட்டம் இருக்கும். அதனால் கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் இன்னும் பத்து நிமிஷத்தில் வரும். இந்த முதல் ஸ்கேன் முடிஞ்சது. இந்த போரில் எண்பது அடிக்கு கீழே ஒரு சின்ன ஈரம் மட்டும்தான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. இந்த பத்து புள்ளி பத்து மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் இதில் ஒரு அடையாளம் வருது. இது போர்வெல்லோட கொஞ்சம் பெட்டரான பாயிண்ட். எண்பது டு அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ளே இருக்குது. மற்றபடி இதில் பெரிய அளவில் வேறு ஒன்றும் இல்லை. இது மேற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேன், நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இது பக்கத்தில் கிணறு இருக்குது. இந்த கிணறு ஆழம் எவ்வளோ சார்?
ஒரு நாற்பது அடி இருக்கும்.
நாற்பது அடி. முதல் ஸ்கேன் அந்த போர்வெல் பக்கத்தில் அதே சாரத்தில் ப தண்ணி எதுவும் இல்லை. கிழக்க பத்து புள்ளி பத்து மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எண்பது அடியிலிருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடிக்குள்ள ரொம்ப சுமாரான ஒரு கசிவு இருக்குது. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டே இருக்கும். அதனால் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
கீழே வச்சா கூட அதில் திறந்து விட்டுக்கிற மாதிரி பின்னாடி அந்த சந்தில் அந்த குழிக்குள்ள அப்படியே வச்சு விடுற மாதிரி.
இது மேற்கு நோக்கி மூணாவது ஸ்கேன், இரநூறு மீட்டர் ஆழம், நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. அறுபது அடி மட்டும் சிதைப்பாறை, அது கீழே ஃபுல்லாக கடின பாறையாக இருக்குது.
மேற்கு ஓரத்தில் விடுபட்ட இடம், அதில் நாற்பது மீட்ரு வடகிழக்கு நோக்கி, தென்மேற்கிலேருந்து வடகிழக்கு நோக்கி. இது நாலாவது ஸ்கேன். மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வந்து எண்பது மீட்டரில் ஒரு பிரேக்கு, கீழே நூறு மீட்டரில் ஒரு பிரேக்கு, அது சாரி அறுபது மீட்டரில் ஒரு பிரேக்கு, கீழே நூறு மீட்டரில் ஒரு பிரேக்குன்னு ரெண்டு பிரேக்கு மேலும் கீழேயுமா இருக்குது. அதில் என்னென்னா பக்கத்துலேயே அது ஸ்கேன் பண்ண இடத்தினுடைய ஒன்றரை அடி ரெண்டு அடியிலேயே ஒரு மூணு அடி ஆழத்துக்குள்ளே பைப் லைன் கிடக்கு, ரெண்டு பைப் லைன் கிடக்கு கிடக்கு. ஸோ அதை வந்து சந்தேகத்தில் நம்ம விட்டுறவும் முடியாது, அதுக்காக முழு நம்பிக்கையோடு போர் போடவும் முடியாது. ரெண்டு ஊற்று காட்டுது, அறுநூறு அறுபது மீட்டருக்குள்ளே ஒன்று, இன்னொன்று நூறு மீட்டருக்குள்ளே. ஸோ அந்த அறுபது மீட்டருக்குள்ளே இரநூறு அடிக்குள்ளே ஓரளவுக்கு பிரேக் ஆகி தண்ணி வந்துட்டுனா அதை து துணிச்சலாக ஐநூறு அடி ஆழம் வரைக்கும் போட்டுடலாம். ஏன்னா ரெண்டு பிரேக் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. இரநூறு அடிக்குள்ளே தண்ணி வரணும்னா அதை நிப்பாட்டிடணும். பார்த்த மூணு ஸ்கேனில் இந்த பாயிண்ட் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருக்குது. ஆனாலும் சந்தேகம் வந்துட்டு அதே சரம் இங்கே வடமேற்க நோக்கி இந்த ஸ்கேனில் கிராஸ் ஆகணும். இதில் வந்து பைப் லைன் எதுவுமே இல்லை. ஸோ அது இங்கே கிராஸ் ஆகிட்டுனா அது நிச்சயம் இயற்கையான ஊற்று தான், தைரியமாக போடலாம், நிச்சயமாக தண்ணி வரும்.
ஓட்டுறது ரொம்ப தூரம் ஓட்டுறது பைக்கு எல்லாம் கேட்கும்.
இது அஞ்சாவது ஸ்கேன். நாலாவது ஸ்கேன் குறுக்க பார்த்ததில் அந்த மூணாவது ஸ்கேனுடைய ரிப்போர்ட்டு அங்கே கண்டினியூ ஆகலை. அதனால் அது பைப் லைன் எஃபெக்டாக இருக்கிறதுக்கு மோ ரொம்ப சான்ஸ் இருக்குது. இது வேறு ஒரு இடம், அகத்திக்குள்ளே அஞ்சாவது ஸ்கேன் மேற்கிருந்து கிழக்கு நோக்கி நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும்.
இவ்வளோ இடத்துல ஒரு பைக் பண்ணாங்களா ரெண்டு இந்த இடத்துல பூரா பார்க்கணும். இந்த ரோடு இந்த ரோடு
இது வேறு ஒரு தோட்டம். இதில் ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நான் போய் சொல்லிட்டு தான் வந்தேன். எங்கிட்ட எடுக்கவே வேண்டாம், கேட்கட்டா அப்படின்ட்டேன். நான் ஓட்டிட்டு இருக்கான் பாரு, இங்கே தான் ஓட்டிட்டு இருக்கேன். ஆமா, எங்கே நிற்கிறியா?
இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் அந்த அகத்திக்குள்ளே பார்த்ததில் ஒன்றும் அடையாளம் வைக்கல.
கிணத்துக்கிட்ட கிணத்துக்கிட்ட நிற்கிறியா இங்கே நிற்கிறியா?
இங்கே தூரத்தில் ஒரு மேடு தெரியும், குவாட் சைட்.
கேட்டுக்கிட்டேன்னாக்கா அந்த வண்டி
அதுக்கு நேராக வடக்கத்தக்க கண்டிப்பாக அந்த நீரோட்டம் இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே சாணம் பெல்ட்டு.
எடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
வடக்கு தெற்க ஃபுல்லாக சாணம் தான்,
சொல்லுங்க, வண்டி ஓட்ட வேணாம், நிப்பாட்ட சொல்லுங்க.
தண்ணி இல்லாத கருங்கல் பாறை.
நேராக போய் தான் சொல்லிட்டு தான் வர்றேன்.
அந்த சைடு நான் எடுக்கவே வேணான்ட்டேன். எடுத்தது போதும், அங்கெல்லாம் எடுக்க வேண்டாம். அங்கிட்டு.
வடக்கு தெற்கே கிடக்கும் குவாட்சைட் பாறை. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு கம்ப்ரஸர் போடக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. கிணத்துக்கு அருகில் அறுபது அடி வரைக்கும் சிதைவு. இது மூணாவது ஸ்கேனில் தான் மேலே இங்கேயுமா ஒரு பாயிண்ட்டு நல்லா பாயிண்ட் இருக்குது. பட் பைப் லைன் எஃபெக்டாக இருக்குமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அது மூணாவது ஸ்கேன், நாலாவது ஸ்கேனு, ஐந்தாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. இது ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு நல்ல பிரேக்கு காணப்படுது எண்பது மீட்டர் ஆழத்தில். இங்கே கடினமான பாறை அமைப்பு. இவங்க ஆய்வு பணி செய்த இடத்துலேருந்து ஒரு எண்ணூறு அடி கிழக்க ஒரு குவாட்சைட் ரிட்ஜு காணப்படுது. அதில் தண்ணி நிறைய இருக்கும். ஆய்வு பணி செய்த இடம் ஃபுல்லாகவே சார்னகைட்டுங்கிற கருங்கல் கடினப்பாறை.